ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று வைகுண்ட ஏகாதசி. எப்படியாவது இந்த ஒரு முடிச்சை மட்டும் இன்று இரவுக்குள் உங்கள் வீட்டு பீரோவில் வைங்க. பண வரவில் அசுர வளர்ச்சி வந்துட்டு ஏற்படும். உங்க பல தலைமுறைக்கும் வறுமை, கடன் அப்படின்ற ஒண்ணு வரவே வந்துட்டு வராது. வைகுண்ட ஏகாதசி தினத்தோட சிறப்புகளையும் அதனுடைய பலன்களையும் அனைவருமே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கிறப்போ அவங்களுடைய வாழ்க்கையில் எந்தவித துன்பமும் நேராது அப்படின்றதோட அவங்களுடைய தலைமுறைக்கும் வறுமை வராது, கடன் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாம பணத்துக்கு அதிபதியான மகாலட்சுமி தாயார் தன்னுடைய மார்பில் வைத்திருக்கக்கூடியவர் பெருமாள். அத்தகைய சக்தி வாய்ந்த பெருமாளை நாம எப்படி வழிபாடு செய்தா நம்முடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி காலை நேரத்துல சொர்க்கவாசல் திறப்பு வந்து நடந்தாச்சு. இந்த சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்தை சில பேர் நேரிலோ சில பேர் வீட்டு உங்க வீட்டுல இருந்து டிவியிலிருந்தோ பார்த்து பெருமாளுடைய பரிபூர்ண அருளை வந்து பெற்றிருப்பீங்க. இது மூலமா நம்மளுடைய வாழ்க்கை செல்வ செழிப்பா மாறும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களோட நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி பணம் சேர செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்று இரவு நீங்க தூங்க சொல்றதுக்கு முன்னாடி எப்ப வேண்டும்னாலும் வந்து செய்யலாம். கண் விழித்து விரதம் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு உங்க விரதத்தையும் நீங்க வந்து தொடங்கிக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு நாலு பொருட்கள் வந்து தேவை. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா பச்சை நிறத்துல சின்ன சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சதுர வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன துணி வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. அது வந்து ஒரு காட்டன் துணியா வந்துட்டு இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு நீங்க ஒரு சில்க் துணியா கூட சில்க் காட்டனா கூட வந்துட்டு இருக்கலாம். அதை வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்ததா ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவை, துளசி இலைகள் வந்து தேவை, அதுக்கப்புறம் ஜோலி வந்து தேவை. இது அனைத்தும் தான் இந்த நாலு பொருள் தான் நமக்கு வந்து தேவை. துளசி இலைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நாம செடியிலிருந்து பறிக்கக்கூடாது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில துளசி இலைகளை வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. காலையில கோவிலுக்கு போனவங்களோ அல்லது சாயங்கால நேரத்துல கோவிலுக்கு போறவங்கள வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல துளசி கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா அந்த துளசியை வந்து வாங்கிட்டு வந்து இதுக்கு வந்து இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்திக்கலாம். அப்படி கோவிலுக்கு போகல அப்படின்ற பட்சத்துல கடையில வந்து நீங்க துளசி வந்து வாங்கிக்கிறீங்க. இந்த முடிச்சு வந்து தயார் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் இது இல்லாத நேரமா பார்த்து இந்த முடிச்சை நாம வந்து தயார் பண்ணணும். இப்போ நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை நிற துணியில பச்சை கற்பூரம், துளசி, சோழி இதை வச்சுட்டு அதை வந்து முடிச்சா ஒரு பச்சை நிற நூல் கிடைச்சது அப்படின்னா அந்த பச்சை நிற நூலை வச்சு ஒரு முடிச்சா வந்து கட்டுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற நூலை வச்சு நூ ஒரு முடிச்சு வந்து கட்டிக்கிறீங்க. அதுக்கப்புறமா இந்த முடிச்சை உங்க வீட்டில் இருக்க பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய பெருமாளோட பாதத்துல கொண்டு போய் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இன்றைய தினம் நாம நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக வந்து சிறப்பு. முடியாதவர்கள் நெய் தீபம் இல்லை, ஏற்ற முடியலை அப்படின்னா நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா இன்றைய தினம் சனிக்கிழமை, சனி பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி வழிபாடு செய்யறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க. இப்படி பிரார்த்தனை வந்து பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த முடிச்சு அப்படியே பெருமாளுடைய பாதத்திலும் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்திலும் அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த முடிச்சு எடுத்து கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுடுங்க. இந்த முடிச்சை கொண்டு போய் நீங்க பீரோல வந்து வைக்கிறப்போ ஒரு பத்து ரூபாயை கீழே வைத்து அது மேல இந்த முடிச்சை வச்சு பாருங்க, பணம் வந்து நிச்சயம் வந்து சேரும். பத்து ரூபாய் அப்படின்றது பத்து கோடியா உங்களுக்கு வந்து மாறும். இந்த முடிச்ச அடுத்த வருடம் வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் அப்படியே இந்த முடிச்சு வந்துட்டு இருக்கட்டும். அடுத்த வருடம் ஏகாதசி அன்னைக்கு இந்த முடிச்சை எடுத்து மாத்துறப்போ அந்த சோழி வச்சோம் இல்லையா, அந்த சோழியை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கோவில் இருக்கக்கூடிய உண்டியல், குறிப்பா பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய உண்டியல்ல கொண்டு போய் போட்டீங்கன்னா வந்துட்டு நல்லது. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவர்கள் நீர்நிலைகள்ல நீங்க கொண்டு போய் வந்து போட்டுடலாம். பச்சை கற்பூரம் அதுவாகவே வந்து அந்த முடிச்சுல வந்து கரைஞ்சு போயிருக்கும், துளசி வந்து வாடி போயிருக்கும். அதனால அந்த வாடி போயிருக்கக்கூடிய துளசியை மட்டும் யாருடைய கால்படாத இடத்துல கொண்டு போய் வந்து போட்டுடுங்க. மறுபடியும் அடுத்த வருட வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இதே போல ஒரு முடிச்சு வந்து தயார் பண்ணி உங்களுடைய பணப்பெட்டியில வந்து வச்சிருங்க. இந்த முடிச்சு இருக்கக்கூடிய இடத்துல பணத்தடை அப்படின்ற ஒன்னே வந்துட்டு இருக்காது, பண பிரச்சனை வராம வந்துட்டு இருக்கும், பணவரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு எதிர்பாராத பணவரவு வந்து ஏற்படும். நீங்க வைத்திருக்கக்கூடிய அந்த பத்து ரூபாயானது பத்து கோடியாக பெருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இந்த முடிச்சு உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்க எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நீங்க உழைக்கும் உழைப்புக்கும் இந்த முடிச்சு மூலமா முழு பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பரிகாரம் அதை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனமுருக வந்து வேண்டிக்கிறீங்க, உங்க பண பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்ட்டு. இது மூலமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் வந்து அதிகரித்து வீட்டுல பணம் வற்றாம பல ஐஸ்வர்யங்களும் பெருகிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். இங்கு சொல்லப்பட்ட இந்த பரிகார முறை இன்னைக்கு வந்து செய்யறப்போ மிக அதிக பலன் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இப்ப இந்த நாளை நீங்க வந்து தவற விட்டுட்டீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால இந்த இன்னைக்கு வந்து உங்களால செய்ய முடியல அப்படின்றப்போ அடுத்து வரக்கூடிய வளர்பிறை புதன்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செய்யலாம். பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையிலும் செய்யலாம், மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை என்றும் நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். தவறு ஒன்றுமே வந்து கிடையாது. வெள்ளிக்கிழமை என்று செய்யும் போது நீங்க சுக்ரஹோரையை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்துல இந்த பரிகாரம் வந்து செஞ்சுக்கலாம். முழு பலன்கள் வந்து கிடைக்கும். சுக்ரஹோரை எப்ப வரும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள்ல வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். தெரியாதவர்களுக்காக இப்போ ஒரு முறை வந்து சொல்றேன். சுக்ரஹோரை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வரும். மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்ரஹோரை வரும்.
இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்வதால் அதிக பலன் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த சுக்கிரஹோரையை தேர்ந்தெடுத்தும் நீங்க இந்த பரிகாரம் வந்து செஞ்சுக்கலாம். இன்றைய தினம் வாய்ப்பு இருக்கிறவங்க இன்னைக்கே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு வச்சிருங்க. ஏன்னா அப்பதான் அடுத்த வருட ஏகாதசிக்கு நம்ம இதை வந்து மாற்ற முடியும். பரிகாரங்கள்லாம் செய்து மந்திரங்கள்லாம் சொன்னா பணம் வந்து வந்துருமா அப்படின்னு வந்து நாம வந்து கேட்டோம்னா அந்த மாதிரி வந்து கிடையாது. இந்த பரிகாரங்கள் அப்படின்றது எதற்காக, மந்திரம் சொல்வது எதற்காக அப்படின்னா ஒரு சில பேருக்கு பண வரவுல நிறைய தடங்கள் தடைகள் வந்துட்டு இருக்கும். அதை வந்து தகர்த்து எடுக்கிறதுக்காக தான், நமக்கு கடவுளுடைய அனுகிரகம் வந்து கிடைக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரங்களும் மந்திர வழிபாடும். நீங்க எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலும் அதுல முழு நம்பிக்கையோட, அதாவது நீங்க செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய மந்திர வழிபாடுகள் பரிகாரமா இருந்தாலும் சரி, முழு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்லதே வந்து நடக்கும். அதற்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் பெருமாளின் பரிபூர்ண அருளும் எப்பொழுதும் உங்களோடு இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ராஜ வாழ்க்கை அமையட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.